நமஸ்காரம்மா.
என்ன வைத்தியரே, எனக்கு நமஸ்காரம் சொல்லவே இவ்ளோ யோசனையா?
சேச்சே, அப்படிலாம் ஒண்ணும் இல்ல.
அத நான் சொல்லணும், நீங்க சொல்லக்கூடாது. நான் இப்ப யாருன்னு தெரியுமா?
தெரியும், என் குரு இருக்கிற இடத்துல இருக்கிற ஒரு இல்ல, அது எப்படி சொல்றதுன்னு தெரியல.
நான் அவரோட பிரதான சிஷ்யை. அதே சமயம் நான் தான் அடுத்த மகாதேவ்.
சரிங்க, என்ன எதுக்காக கூப்பிட்டீங்க?
விருந்து வைக்கதான், வேற எதுக்கு?
இப்ப எதுக்காக கோவப்படுறீங்க? நீங்க சொல்லி என்ன கேட்கல?
இது என்னன்னு தெரியுமா? இது கொடிய விஷம். இதை யாராவது மோந்து பார்த்தா கூட இறந்து போயிடுவாங்க. இது பொன்னிய பரலோகம் அனுப்புறதுக்காக. இந்த முறை உங்ககிட்ட இருந்து கட்டாயமா எனக்கு சாதகமான பதில் தான் வரணும்.
நிச்சயமா இதை எப்படியாவது அந்த பொன்னிய சாப்பிட வச்சே தீருவேன்.
வாய்ஜாலம் வேண்டாம், செயல்ல காட்டுங்க.
ம்.
ம்.
என்ன அஞ்சையா, சௌக்கியமா இருக்கிய? என்னப்பா பேசக்கூட மாட்டேங்கிற? உன்னோட உருவத்திலையும் ஒரு பெரிய மாற்றம் தெரியுது. ஆமா, அது என்ன கையில? கேட்டு தெரிஞ்சுக்கிறது ஒரு விதம், கேட்காமலே தெரிஞ்சுக்கிறது இன்னொரு விதம். அந்த கலசம், அதுலேந்து வர ஒரு வித பாஷான வாசம், இது எல்லாமே அது ஒரு ஆலகால விஷம்னு தெரியுது. அந்த ஆதிசிவன் கண்டத்துல இருக்க வேண்டிய விஷம் இப்போ உன் கையில கலையத்துல இருக்கு, சரிதானே?
அந்த விஷத்தை நீ எதுக்காக வச்சிருந்தாலும் சரி, ஆனா அதுக்கு பின்னால ஒரு பெரிய கதையே இருக்கு. அது என்னன்னு உனக்கு தெரியுமா?
இப்ப நான் கதை கேட்கிற நிலையில இல்ல சாமி.
தெரியும்பா. ஒரு கதையை முடிக்கிற வேகத்துல இருக்கிற உனக்கு கேட்கறதுக்கு நேரம்தான் இல்லை. என்ன இருந்தாலும் நீ ஒரு காலத்துல என் பரம சிஷ்யன்தான். கால வைக்கிற பரீட்சையில இப்ப பாதம் மாறி போயிட்டாலும் எப்பவும் உன் மேல எனக்கு பிரியம் உண்டப்பா. நான் சொல்ல போற விஷயம் இப்ப இல்ல, நாளைக்கு பயன்படுங்கிறதுனால இப்ப நான் சொல்ல விரும்புறேன். இப்போ எப்படிப்பட்ட கால நேரம் நடந்துட்டு இருக்குன்னு உனக்கு நல்லாவே தெரியும். இன்னும் கொஞ்ச நேரத்துல இருட்டிடும். இன்னைக்கு என்ன திதின்னு உனக்கு தெரியும். திரையோதசி திதி, அதாவது பிரதோஷ வேளை. இப்படி ஒரு நேரத்துலதான் அமுதம் கடையிற முயற்சி நடந்தது. அதுல ஆலகால விஷம் வெளிப்பட்டது. கடுமையான அந்த விஷத்தை ஆதிசிவன் தன் கண்டத்துல தேக்கி நீலகண்டனா மாறினதும் இப்படி ஒரு நேரத்துலதான். பிரதோஷம்னா உனக்கு என்னன்னு தெரியும். இருந்தாலும் நான் சொல்றேன். பிறன்னா பெரிய, தோஷம்னா பாவம். பெரிய பாவமான நேரம்னு ஒரு பொருள் இந்த நேரத்துக்கு உண்டு. இந்த நேரத்துல செய்யக்கூடிய ஒரு சிறு பிழை கூட ரொம்ப பெருசாயிடும். இந்த காலத்துக்கு அப்படி ஒரு சக்தி உண்டு.
அதனால
இந்த நேரத்தை நமசிவாயங்கிற நாம ஜபத்துல கழிக்கிறவன் தான் புத்திசாலி. அப்படி ஜபத்துல இருக்கும்போது பழைய பாவம் போய் ஒரு புது கணக்கு ஆரம்பமாகும். எப்படி பிரதோஷ வேளையில விஷம் வந்ததோ அப்படியே மறுநாள் ஏகாதசியில அமுதமும் வந்தது. இந்த பிரதோஷ நேரத்தை வெற்றி கொண்டால் அடுத்து ஒரு நேரம் அமுதமாகும். இந்த மாதிரி நேரத்துல கையில விஷத்தோட இருந்தா இதுதானே நாளைக்கு உனக்கு திரும்ப கிடைக்கும்.
சாமி, எனக்கு என்ன நடந்தாலும் என்னை காப்பாத்துறதுக்கு என் குருநாதர் யோகி மகாதேவ் இருக்காரு. நீங்க ஒண்ணும் கவலைப்பட வேண்டாம். நான் வரேன்.
நமஸ்காரம் சாமி.
வா மாயம்மா, வா.
என்ன சாமி இது? நம்ம அஞ்சையாவா இவ்வளவு கோவமா பேசிட்டு போறான்?
அஞ்சையாவா அப்படி பேசினா? இல்ல, அவனுக்குள்ள இருக்கிற மகாதேவ் பேசுறான்.
இது எதுல சாமி போய் முடியும்?
மாயம்மா, இது பிரதோஷ காலம், வீணா நீ கவலைப்படாத. அப்புறம் அதான் உனக்கு திரும்ப வரும். இப்ப நீ அமைதியா ஆகாசலிங்க சன்னதிக்கு போய் அந்த ஈசனை வழிபடு.
இப்படி சொன்னா எப்படி சாமி? பட்டணத்திலிருந்து வந்த ரெங்கநாயகி பொண்ணு காட்டுல வந்து எடுபுடி வேலை செஞ்சு ரொம்ப கஷ்டப்படுது சாமி.
<laughs> மாயம்மா, இதெல்லாம் கர்மம்.
அனுபவிக்க அனுபவிக்கத்தானே பாவம் குறையும்.
இப்படிப்பட்ட பாவத்தை அவங்க செய்யறாங்களே சாமி, அது மட்டும் சரியா சாமி?
ஒரு பக்கம் கணக்கு குறைய குறைய மறுபக்கம் தன்னை புதுப்பிச்சுக்கிற ஒரு அரக்க சக்தி தான் தப்புங்கிற சக்தி. அதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு மனோபலமும் புத்தி தெளிவும் வேணும். இந்த பிரதோஷ வேளையில அதனை இந்த பரமேஸ்வரன் கிட்டேயே கேளு மாயம்மா. ரங்கநாயக்கை யார் காப்பாத்தணுமோ அவன் வந்துட்டான்.
இன்னைக்கு இந்த அம்மா பின்தொடர்ந்து போய் 18 சித்தர்கள் இருக்கிற இடத்தை கண்டுபிடிச்சே தீரணும்.
நாமளும் பல தடவை முயற்சி பண்ணிட்டோம், ஆனா ஒரு தடவை கூட பார்க்க முடியலையே.
விடாமுயற்சி தான் வெற்றிக்கு வழி. புலம்பாம வாங்க.
நமஸ்காரம் சாமி.
நமஸ்காரம் வெங்கட்டம்மா.
சாமி, என்ன உங்களுக்கு தெரியுமா?
தெரியும்.
ரொம்ப சந்தோஷம் சாமி. இதுக்கு முன்னாடி இந்த காட்டுல உங்களை பார்த்த மாதிரியே தெரியலையே.
என் பேர் வீரபாண்டிய சுவாமி. மீதியெல்லாம் உங்களுக்கு போக போக தெரியும். உங்களை யாரோ பின்தொடர்ந்து வந்துட்டு இருக்காங்க.
என்னையா?
நமஸ்காரம் வெங்கட்டம்மா.
நமஸ்காரம் வெங்கட்டம்மா.
நமஸ்காரம். நீங்க தானா?
இவங்களை உங்களுக்கு தெரியுமா?
தெரியும். இந்த காட்டுல பல சமயங்கள்ல பாத்திருக்க.
அப்புறம் ஏன் திருட்டுத்தனமா உங்க பின்னாடி வராங்க?
ஏய் போலீசாமி, அனாவசியமா பேசாத. இங்க யாரும் யாரையும் பின்தொடர்ந்து வரல. இந்த காட்டுக்குள்ள ஒரு ஈ காக்கா நுழைஞ்சா கூட அது எங்களுக்கு தெரிஞ்சிடும். நீ யாரு அதை சொல்லு.
நான் ஒரு சித்தன்.
சித்தனா? தாடியும் மீசையும் வச்சிருந்தா நீ சித்தனா?
போதும் சாமிங்களா, இது பொதுவான காடு. ஆகாசலிங்கத்தை தரிசிக்கிறதுக்கு யார் வேணும்னாலும் வரலாம். ஏன் இவரை தப்பா நினைக்கிறீங்க?
நாங்க அனாவசியமா யாரையும் தப்பா நினைக்கல வெங்கட்டம்மா. அதே சமயம் அசலுக்கும் போலிக்கும் வித்தியாசம் தெரியலன்னா அது இந்த காட்டுக்கு ஆபத்தாயிடும் இல்லையா? அதான் சொன்னேன்.
சரி சாமி, அத நீங்க பாத்துக்கோங்க, நான் வரேன்.
நில்லுங்க வெங்கட்டம்மா, இவன் ஒரு போலி சித்தங்கிறத நாங்க நிரூபிச்சு காட்டுறோம். ஏய், நீ உண்மையான சித்தனா இருந்தா ஒரு சித்து வேலை செஞ்சு காட்டு பாப்போம்.
நான் எதுக்கு என்ன உங்ககிட்ட நிரூபிக்கணும்?
சமாளிக்காத. ஒரு போலீஸ் சித்தன் இந்த காட்டுக்குள்ள நடமாறதா எங்களுக்கு தகவல் வந்திருக்கு. நீ எங்களை ஏமாத்த முடியாது.
நான் உங்களுக்கு என்ன செய்யணும்?
அப்படி கேளு. அதோ அந்த மரத்துண்டு தெரியுது பாத்தியா? அத உன் சித்த சக்தியால எழவை பார்க்கலாம். நாங்க வரோம் வெங்கட்டம்மா.
நாங்க வரோம்.
என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க சாமி.
என்ன வெங்கட்டம்மா, என்ன போய் நீங்க? நமஸ்காரம்.
பாண்டிய.
ஓ, இந்த சித்து விளையாட்டை செஞ்சது இவர்தானா? நமஸ்காரம் சாமி.
என்னப்பா வந்தவுடனே பரீட்சைய?
ஆமா சாமி.
இது சாதாரணம்தான். ஆனா இனிமே வரப்போற சோதனைகள் ரொம்ப கடுமையாக இருக்கும்.
என்னம்மா பாரதி?
அடடே, வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கம்மா, நீ எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன். அம்மா, ஒரு நிமிஷம் இங்க வாங்களேன்.
என்னம்மா?
வணக்கம்மா.
வணக்கம்மா.
அம்மா, அன்னைக்கு நான் சொன்னேன்ல பொன்னியோட மாமாவும் உங்க ஃப்ரெண்டும் வந்தாங்கன்னு, இவங்கதான்.
வாங்க, உள்ள வாங்க. என்ன பொன்னிய பார்க்காம உங்களால இருக்க முடியலையா?
ஆமாம்மா, நானாவது பரவாயில்லம்மா. ஆனா எங்க அப்பா பொன்னிய பார்க்காம ரொம்ப தவியா தவிச்சு போயிருக்காருமா. பாருங்களேன், இந்த வயசுலயும் தான் பேத்திக்காக அவரு கையாலேயே அதிரசம், கை முறுக்கு, கொலக்கட்டை எல்லாம் கொடுத்துட்டு இருக்காருமா.
பாசம் இல்லாம போயிடுமா? பொன்னிய பிரிஞ்சு எவ்வளவு நாளாச்சு. இருங்க, பொன்னிய கூப்பிடுறேன், நீங்களே உங்க கையால கொடுத்துருங்க.
அம்மா, என்னம்மா அவ மௌன விரதம் இருக்கிறத மறந்துட்டீங்களா? சஷ்டிங்கிறதுனால அவ இன்னும் 6 நாளைக்கு பச்சை தண்ணி கூட குடிக்காம இருக்க தயாரா இருக்கா. மறந்துடுச்சா?
ஆமா இல்ல, சஷ்டி விரதம் வந்துருச்சு, எனக்கு ஞாபகமே இல்லாம போச்சு.
அப்ப இதெல்லாம் பொன்னியால சாப்பிட முடியாதாம்மா?
ஆமா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அவளை சாப்பிட கூப்பிட்டப்போ எனக்கே இந்த ஸ்லேட்ல எழுதி காமிச்சா. அப்பதான் எனக்கே தெரியும் அவ மௌன விரதம்னு.
நீங்க பேசிட்டு இருங்க, நான் சாப்பிட ஏதாவது கொடுத்து அனுப்புறேன்.
பொன்னி, எப்படி இருக்கம்மா? இதோ இந்த பொன்னடி மௌன விரதம் இருக்கிறதா சொல்லுதே. உனக்கு எதுக்குமா இந்த மௌன விரதமும் உண்ணாவிரதமும்? இந்த பாருமா, மௌன விரதங்கிறது வயசானவங்க இருக்கிறது. இதோ இந்த பொண்ணு மாதிரி வயசு பொண்ணுங்க நல்ல புருஷன் வேணுங்கிறதுக்காக விரதம் இருக்கிறது பரவாயில்ல. உனக்கு எதுக்குமா இதெல்லாம்? இத பாருமா, உனக்காக உன் தாத்தா ஆசை ஆசையா எவ்வளவு முறுக்கு சீடை கொழுக்கட்டை எல்லாம் செஞ்சு கொடுத்திருக்காரு. நீ சாப்பிட்டா தானே அவர் சந்தோஷப்படுவாரு. சாப்பிடுமா. என் தாத்தா நேரில் வந்து அவர் கையால் ஊட்டி விடட்டும், சாப்பிட்டுக் கொள்கிறேன். என்னை தொந்தரவு செய்யாமல் புறப்படுங்கள்.
காஃபி சாப்பிடுவீங்களா டீ சாப்பிடுவீங்களான்னு தெரியாது, அதான் அம்மா பால் கொடுத்து விட்டாங்க.
பரவாயில்லம்மா, கொடுங்க.
அடுத்தது இந்த வீட்டுல உன் கல்யாணம் தானே, கூடிய சீக்கிரம் நடக்கட்டும்.
பொன்னி, என்ன மௌன விரதம் இன்னைக்கு உன்னை கட்டி போட்டுடுச்சா? இனிமே உனக்கு எதுக்கு இந்த மௌன விரதம்? அந்த பலகாரத்தை நீ தாராளமா சாப்பிடலாம். அத சொல்லிட்டு போறதுக்காகத்தான் வந்தேன். என்ன இருந்தாலும் உன் தாத்தா கொடுத்த பலகாரம் இல்லையா?
அப்படியா சாமி? அப்போ நான் அதை சாப்பிடலாமா?
நீ தாராளமா சாப்பிடலாம். அதான் நான் இருக்கேனே. போ, இப்பவே போய் சாப்பிடு. அது உன் தாத்தாவோட பாச பலகாரம்.